அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஜேடிஓ சம்மந்தமான பல முக்கியமான வீடியோவை நம்ம அப்லோட் நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜேடிஓவாக தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக வெளியான ஒரு லெட்டரை வந்து நம்ம வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணோம். அந்த லெட்டரில் என்ன போட்டிருந்துச்சு அப்படின்னா, கண் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் தான் கண்ட்ரோலு, அவங்க அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி, அவங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் கூடிய விரைவில் வந்து அவங்க உங்களுக்கு எப்போ ஜாயின் பண்ணுங்கிற சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான். ஆனால் எப்போ ஜாயின் பண்ணணும், என்னைக்கு என்னைக்கு ரிப்போர்ட் டைம் எதுவுமே சொல்லவே இல்லை அவங்க. ஆனால் இப்போ நமக்கு கிடச்ச இன்னொரு அஃபிஷியல் மேட்ரு என்ன அப்படின்னா, இந்த டான்சி டான்சிங்கிற டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லணும்னா, அதாவது FOREMAN GRADE II. இந்த FOREMAN GRADE டூவும் இந்த ஜேடிஓ எக்ஸாமில் தான் அவங்க எக்ஸாம் எழுதுனாங்க. ஸோ அந்த அந்த ஜேடிஓ எக்ஸாம் எழுதுன இந்த FOREMAN GRADE டூவுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டான Tamil Nadu small industry develop corporation limited மூலமாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபோர்மேனாக தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு கால் லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த அந்த மேட்ரு என்ன மேட்ரு அப்படின்னா, அதிலே தெளிவாக போட்டிருக்காங்க. லெட்டர் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செஞ்ச லிஸ்ட்டு வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த தேர்வு செஞ்ச தேர்வு யார் செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி யார் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு you are instructed to report on ஆறு அஞ்சு, அதாவது இந்த மே மாதம் ஆறாம் தேதி பத்து மணிக்கு Tamil Nadu small industries corporation limited டான்சியில் அந்த அட்ரஸ் திருவிக்கா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கிண்டி சென்னையில் வந்து எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டோடையும் இன்க்ளூடிங் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டையும் ரெண்டு செட்டு ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் காப்பீஸோட ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஃபோர்மேனில் கிரேடு டூவாக யார் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு ஆறாம் தேதி மே ஆறு ரிப்போர்ட் பண்ணு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அந்த நம்ம ப்ரீவியஸ் போட்ட வீடியோ படி டிஎன்பிஎஸ்சி வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனுப்பிச்சிட்டாங்கிறது இப்போ டான்சியும் ப்ரூஃப் ஆகிடுச்சு, ஜி நம்மளுடைய ரூரல் டெவலப்மெண்ட்டும் ப்ரூஃப் ஆகிடுச்சு. தென் அதே மாதிரி ஒவ்வொரு பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டும் நம்மளுடைய water board department J E, water board ஜேடிஓவும் அனுப்பிச்சிருப்பாங்க இல்லையா? அது நம்ம கிடச்சா நம்ம அதையும் அப்லோடு பண்ணலாம். ஆனால் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் லிஸ்ட்டு போயிடுச்சுங்கிறது கன்ஃபார்மு. அதுக்கு இந்த ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டும் டான்சி டிபார்ட்மெண்ட்டும் உறுதி பண்ணிடுச்சு. அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் இஷ்யூ பண்ண போகிறாங்கிறது ரிப்போர்ட் டைம் சொல்லிட்டாங்க இல்லையா? ரிப்போர்ட் டைம் வந்து ஆறு அஞ்சு சொல்லிட்டாங்க. ஒரு சில நாட்களில் ரிப்போர்ட் டைம் பண்ணுற போதே ஜாயின் பண்ணிடுவாங்க. இல்லை என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் அவங்க வந்து திரும்ப அவங்க செக் பண்ணுவாங்க.
ரிப்போர்ட் டைம் வந்து மே ஆறுன்னு போட்டிருக்காங்க இல்லையா? அந்த மே ஆறாந்தேதி யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்கள வர வச்சு அவங்க ஒரு ரீசெக் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க, நாங்கள் எப்போ ஜாயின் பண்ணணும்னு சொல்லுவோம் அப்படின்னு இன்னும் நான் சொல்லுவாங்க. ஸோ ரிப்போர்ட் டைம் அன்னைக்கே ஜாயின் பண்ணணுமா அப்படின்னு அவசியம் கிடையாது. ரிப்போர்ட் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து என்றைக்கு ஜாயின் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் போய் தேர்வு செஞ்சாலும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து லெட்ரு போனோடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. அந்த லெட்டரில் நீங்கள் போய் அன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை திரும்ப ஒரு செக் பண்ணுவாங்க, சிவி செக் பண்ணுவாங்க, எல்லா மார்க் ஷீட்டு திரும்ப செக் பண்ணுவாங்க. அவங்க செக் பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் நீங்கள் வந்து போயிருங்க, ஓகே எல்லாம் ஓகே ஆகிடுச்சு, நாங்கள் அப்பா நாங்கள் வந்து என்றைக்கு ஜாயின் பண்ணணும்னு சொல்லுவோம், நீங்கள் அப்போ வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ரூல்ஸ். இது எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே இது காமன் தான். நீங்கள் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ இல்லை வேறு எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் டிஎன்பிஎஸ்லேருந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்க்கு அனுப்பிச்ச உடனே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் ஜாயின் பண்ண எடுத்திருக்காங்கன்னு அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட் அனுப்புவாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் போய் உங்களுடைய திரும்ப சிவி செக் பண்ண செக் பண்ணுறது இல்லை, திரும்ப அவங்க அவங்க ஒரு கன்சிடர் பண்ணுவாங்க, யார் என்ன அவங்களுடைய மார்க்ஸ்லாம் பார்த்து ஓகே எல்லாம் வாங்கி மார்க்ஸ்லாம் வாங்குறதா வாங்கி வச்சுக்கிடுவாங்க. சில பேர் கொடுத்துருவாங்க, சில பேர் வாங்கி வச்சுருவாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு நான் ஜாயினிங் எப்போன்னு சொல்லுவோம், அப்போ ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஸோ அதனால் ஜேடிஓவுக்கு மிக விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வரப்போகுது. அதனால் நீங்கள் யாருமே எதை நினச்சி பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. முதல் கவுன்சிலிங்கில் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கூடிய விரைவில் வழங்குவாங்க. ஃபோர்மேன்னு சொல்லிட்டாங்க, ரிப்போர்ட் என்ன போட்டிருக்காங்க, ஜாயின் டேட் போடல. அது வந்து எப்போ வருது, மே மாதம் ஃபுல்லாக வெயிட் பண்ணி ஜூனில் வருதா இல்லை, இதெல்லாம் பார்க்கும்போது கூடிய விரைவிலே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்போ வந்தாலும் நம்ம கண்டிப்பாக தெரியும், நம்ம ஆஃபீஸில் இன்ஃபார்ம் பண்ணலாம். நோட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதையும் நினச்சி வீணாக குழம்ப வேணாம். கண்டிப்பாக வந்து மிக விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. Thank you.